Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Modi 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 Narendra Modi Narendra Modi.
Bihar சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று அசுர பலத்துடன் ஆட்சியை தக்க வைத்துள்ளது. பெரும்பான்மைக்கு நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகள் தேவை என்ற நிலையில் மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் பாஜக கூட்டணி இருநூற்று இரண்டில் அபார வெற்றி பெற்றுள்ளது. பாஜக எண்பத்தொன்பது, ஐக்கிய ஜனதா தளம் எண்பத்தைந்து தொகுதிகளை கைப்பற்றியுள்ளன. நூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்ட ராஷ்டிரிய ஜனதா தளம் இருபத்தைந்து, அறுபத்தொன்றில் களமிறங்கிய காங்கிரஸ் ஆறு தொகுதிகளையும் வென்றுள்ளன. மூன்றில் ஒரு பங்கு தொகுதிகளை இந்த கூட்டணி கைப்பற்றவில்லை. இதனால் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காது. கடந்த இரண்டாயிரத்து இருபது சட்டசபை தேர்தலில் எழுபத்தைந்து தொகுதிகளை வென்று தனிப்பெரும் கட்சியாக உருவான ராஷ்டிரிய ஜனதா தளம் இந்த தேர்தலில் அவற்றில் பாதியை கூட வெல்லவில்லை. இதன் பின்னணியில் பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் காங்கிரஸ் தலைவர் ராகுலின் செயல்பாடு கடும் விமர்சனத்துக்கு ஆளானது. பீகார் சட்டசபை தேர்தலுக்கான தேதியை அக்டோபர் ஆறில் தேர்தல் கமிஷன் அறிவித்தது. தேர்தல் கமிஷன் உதவியுடன் ஓட்டுகளை பாஜக திருடுவதாக குற்றம் சாட்டிய ராகுல் அதை கண்டித்து பீகார் முழுதும் ஆகஸ்ட் செப்டம்பர் வரை பேரணி நடத்தினார். அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன் இந்த பேரணி நடந்தது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் பீகார் பக்கமே ராகுல் தலை காட்டவில்லை. பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நட்டா என பாஜக நட்சத்திர பட்டாளமே பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் முழு வீச்சில் ஈடுபட்டது. ஆனால் ராகுலோ வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் சென்றார். அவரை நம்பி கூட்டணி வைத்த லாலு மகன் தேஜஸ்வி தனி ஆளாக பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். செல்லும் இடங்கள் எல்லாம் ராகுல் எங்கே என்றே பலரும் அவரிடம் கேள்வி எழுப்பினர். சொந்த கூட்டணியின் தேர்தல் அறிக்கை நிகழ்வில் கூட ராகுல் பங்கேற்கவில்லை. அந்த அளவுக்கு அவர் தேர்தல் அரசியலில் தீவிரம் காட்டினார். கடைசியாக செப்டம்பர் ஒன்றில் பேரணி முடித்த ராகுல் ஐம்பத்தாறு நாட்களுக்கு பின் பெயரளவுக்கென்று அக்டோபர் இறுதியில் பீகாரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போதும் ஓட்டு திருட்டு என்ற அரைத்த மாவையே அரைத்தார். இதன் விளைவு பீகார் தேர்தல் முடிவுகளில் இண்டி கூட்டணி அதல பாதாளத்துக்கு சென்றுள்ளது. தனித்து போட்டியிட்டிருந்திருந்தால் கூட கடந்த முறை போல் தேஜஸ்வி வெற்றி பெற்றிருக்கலாம் என அவரது கட்சியினர் புலம்பினர். இதனை சுட்டிக்காட்டிய பாஜக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மால்வியா ராகுல் தோல்விகளை வரைபடமாகவே வெளியிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வரை கடந்த இருபது ஆண்டுகளில் RahulGandhi இன் வழிகாட்டுதலில் காங்கிரஸ் கட்சி பல மாநிலங்களில் ஆட்சியை இழந்துள்ளது. இதற்கு ராகுலுக்கு விருதே கொடுக்கலாம் என அவர் விமர்சித்துள்ளார். அமித் மால்வியா வெளியிட்ட வரைபடத்தில் குஜராத், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஹிமாச்சல பிரதேசம், பஞ்சாப், வடகிழக்கு மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், பீகார், டெல்லி, ஹரியானா, ஒடிசா, ஆந்திரா என மொத்தம் தொன்னூற்றைந்து தேர்தல்களில் ராகுல் வந்த பிறகு காங்கிரஸ் தோல்விகளை சந்தித்துள்ளது குறிப்பிடப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து நான்கில் அமேதி தொகுதி மூலம் பார்லிமென்டில் ராகுல் நுழைந்தார். அவர் கட்சி பணிகளில் தீவிரமாக ஈடுபடத் தொடங்கியதிலிருந்து, குறிப்பாக இரண்டாயிரத்து பதினான்குக்கு பிறகு தேசிய அளவில் காங்கிரஸ் பின்னடைவை சந்தித்து வருகிறது.